தோழர்களே, இது ரொம்ப உணர்ச்சி பூர்வமான நீண்ட நேரம் எடுத்து நடைபெறக்கூடிய போராட்டம். அதனால வந்து பொதுமக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், காவல்துறைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். காவல்துறையும் யாரும் எங்களை மறிக்காம பப்ளிக்கு நாங்கள் பார்க்கணும், பப்ளிக் எங்களை பார்க்கணும். இந்த ரோட்டு கிளியரா விட்டுருங்க. நாங்களும் யாரும் இந்த பேனரை தாண்டி வரமாட்டோம். இந்த போராட்டம் வந்து கொஞ்சம் நேரம் நீடிக்கும். தமிழ்நாட்டையே புரட்டி போட்டிருக்கக்கூடிய வலுவான கண்டனத்தை எழுப்ப வேண்டிய போராட்டம். வெறுமனே ஆர்ப்பாட்டம் எழுப்பிட்டு கிளம்பி போக மாட்டோம். இந்த போராட்டம் நீண்ட நேரம் நடக்கும். எல்லாரும் பேனருக்குள்ள வாங்க, ரொம்ப நேரம் இருக்கணும். எல்லாருடைய கண்டனத்தையும் பதிவு செய்யணும். நடந்த சம்பவங்களை மக்களுக்கும் அரசுக்கும் எடுத்துரைக்கணும். அதனால் முழுமையான ஒத்துழைப்பு நாம் காவல்துறைக்கும் பொதுமக்கள் எல்லாருக்கும் கொடுப்போம். காவல்துறையும் எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து இந்த போராட்டம் நல்லபடியாக நடப்பதற்கு நீங்கள் உரிய வகையில் ஒத்துழைப்பு தரணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
அன்பார்ந்த தோழர்களே, கடந்த 27 அன்று நெல்லையில் சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட அன்பு தம்பி கவின் செல்வகணேஷ் அவர்களின் படுகொலையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக முதலாவது கண்டன முழக்கத்தை நாம் எழுப்புவோம். கண்டன முழக்கம் எழுப்புபவர்கள் மட்டும், மைக்ல சொல்றவங்க மட்டும் முன்னாடி வந்தா போதும், மற்றவங்க யாருமே இங்க வர வேண்டாம். ஒருவர் சொல்ல பின்னாடி எல்லாருமே சொல்லுங்க.
Live போட்டிருக்கேன். நாளைக்கு மறுநாள் வந்துடுங்க. யார்?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆணவ படுகொலை
ஆணவ படுகொலை
செய்யப்பட்ட செய்யப்பட்ட
செய்யப்பட்ட செய்யப்பட்ட
கவின் செல்வ கணேஷ் அவர்களுக்கு
கவின் செல்வ கணேசன் அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆணவ படுகொலை
ஆணவ படுகொலை
செய்திட்ட
செய்திட்ட
சுர்ஜீத்தை கண்டிக்கின்றோம்.
சுர்ஜித்தை கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசே, மாநில அரசே,
சாதி ஆணவ படுகொலை
சாதி ஆணவ படுகொலையை
தடுப்பு சட்டத்தை நிறைவேற்று,
சட்டத்தை நடைமுறைப்படுத்து,
தடுப்பு சட்டத்தை நிறைவேற்று.
தடுப்பு சட்டத்தை நிறைவேற்று.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஆணவ கொலைக்கு காரணமான,
ஆணவ கொலைக்கு காரணமான,
ஆணவ கொலைக்கு காரணமான
ஆணவ கொலைக்கு காரணமான
காவல்துறை உதவியாளர்
காவல்துறை
சரவணராஜன் உள்ளிட்ட
சரவணராஜை உள்ளிட்ட
கிருஷ்ணவேணி ஆகியோரையும்
கிருஷ்ணவேணி ஆகியோரையும்
இருவரையும் கைது செய்.
கைது செய்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ்,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கொலை வழக்கில் பதிவு செய், கொலை வழக்கில் பதிவு செய்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கொலை வழக்கில் பதிவு செய், கொலை வழக்கில் பதிவு செய்.
காப்பாற்ற நினைக்காதே, காப்பாற்ற நினைக்காதே,
காப்பாற்ற நினைக்காதே, காப்பாற்ற நினைக்காதே.
கொலை வழக்கில் கைது செய்.
கொலை வழக்கில் கைது செய்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு,
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சட்டப்படி வழங்க வேண்டிய
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சட்டப்படி வழங்க வேண்டிய நிவாரண நிதியை வழங்கிடு, நிவாரண உதவிகளை வழங்கிடு.
நிவாரண நிதியை வழங்கிடு, நிவாரண உதவியை வழங்கிடு.
உறுதி செய், உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய். கவின் செல்வகணேஷ் குடும்பத்தினரின் பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய்.
கவின் கந்தர்வ கணேஷ் குடும்பத்தினரின் பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை,
தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை.
தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாதி வெறியர்களை கண்டிக்கின்றோம்,
சாதி வெறியர்களை கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு, பாரதிதாசர் பண்டிதருக்கு,
தந்தை இரட்டை மலை சீனிவாசனாருக்கு,
இரட்டை மாலை சீனிவாசனாருக்கு,
இரட்டை மலை சீனிவாசனாருக்கு,
இரட்டை மாலை சீனிவாசனாருக்கு,
கர்ம வீரர் காமராஜருக்கு,
கர்ம வீரர் காமராஜருக்கு,
கர்ம வீரர் காமராஜருக்கு
கர்ம வீரர் காமராஜருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாய்மொழி காத்த போரினிலே,
தாய்கமை காத்த போரினிலே,
தமிழ்மொழி காத்த போரினிலே
தமிழ் மொழி காத்த போரினிலே
ஆண்டு மடிந்த தோழர்களுக்கு,
மாண்டு மடிந்த போராளிகளுக்கு,
ஆண்டு மடிந்த தோழர்களுக்கு
மாண்டு மடிந்த தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
சாதி ஆணவ படுகொலைகள்,
சாதி ஆணவ படுகொலைகள்,
சாதி ஆணவ படுகொலைகள்
சாதி ஆணவ படுகொலைகள்
நடந்திடாமல் தடுத்திட,
நடந்து தடுத்திட,
நடந்திடாமல் தடுத்திட,
நடந்திடாமல் தடுத்திட,
தனி சட்டம் இயற்றிட,
தனி சட்டம் இயற்றிட,
தனி சட்டம் இயற்றிட,
தனி சட்டம் இயற்றிட
நடவடிக்கை நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
ஒன்றிய மாநில அரசுகளே,
ஒன்றிய மாநில அரசுகளே,
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே.
ஒன்றும் தெரியாமல் நடிக்காதே,
ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதே,
ஒன்றும் தெரியாமல் நடிக்காதே.
ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதே.
அப்பாவி தலித்துகளை,
அப்பாவி தலித்துகளை,
அப்பாவி தலித்துகளை
அப்பாவி தலித்துகளை
வெகு வகையில் பாதிக்கும்,
வெறு வகையில் பாதிக்கும்,
வெகு வகையில் பாதிக்கும்,
வேறு வகையில் பாதிக்கும்
சாதி ஆணவ படுகொலைகளை,
சாதி ஆணவ படுகொலைகளை,
சாதி ஆணவ படுகொலைகளை,
சாதி ஆணவ படுகொலைகளை
தடுத்து நிறுத்திட, தடுத்து நிறுத்திட,
தடுத்து நிறுத்திட, தடுத்து நிறுத்திட.
சட்டம் இயற்றிடு, சட்டம் இயற்றிடு,
சட்டம் ஏற்றிடு, சட்டம் ஏற்றிடு,
சட்டம் இயற்றிடு, சட்டம் இயற்றிடு,
சட்டம் ஏற்றிடு, சட்டம் ஏற்றிடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தம்பி கவினுக்கு,
எங்கள் தம்பி கவினுக்கு,
எங்கள் தம்பி கவினுக்கு,
எங்கள் தம்பி கவினுக்கு
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சாதி ஆணவ படுகொலைகளை,
சாதி ஆணவ படுகொலைகளை,
சாதி ஆணவ படுகொலைகளை
சாதி ஆணவ படுகொலைகளை
தடுத்து நிறுத்தும் சட்டத்தை,
தடுத்து நிறுத்தும் சட்டத்தை,
தடுத்து நிறுத்தும் சட்டத்தை
தடுத்து நிறுத்தும் சட்டத்தை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். இல்ல இல்லண்ணா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கவின் என்கின்ற செல்வ கணேசுக்கு
கவி என்ற ராஜுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதந்திர இந்தியாவில்,
சுதந்திர இந்தியாவின்,
சுதந்திர இந்தியாவில்,
சுதந்திர இந்தியாவின்
ஆவண ஆணவ படுகொலைகள்
ஆவண படுகொலைகள்
நடப்பது வெட்கக்கேடு,
நடப்பதே வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
தமிழ்நாட்டிற்கு வெட்கக்கேடு.
தமிழ்நாடுக்கு வெட்கக்கேடு.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கொலைகார சாதி வெறியை,
கொலைகார சாதி வெறியர்களை,
கொலைகார சாதி வெறிக்கு
சாதி வெறிய கொலைகளுக்கு
துணை போன ஆய்வாளரை,
துணை போகும் ஆய்வாளரை
காசி பாண்டியனை,
காசி பாண்டியனே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஆய்வாளரை கைது செய்.
ஆய்வாளரை கைது செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலையை
ஆணவ படுகொலையை
தடுப்பு சட்டத்தை நிறைவேற்று,
தடுப்பு சட்டத்தை நிறைவேற்று,
தடுப்பு சட்டத்தை நிறைவேற்று.
தடுப்பு சட்டத்தை நிறைவேற்று.
அப்பாவி இளைஞர்களை,
அப்பாவி இளைஞர்களை,
அப்பாவி இளைஞர்களை
அப்பாவி இளைஞர்களை
கூலிப்படை வைத்து
கூலிப்படையை வைத்து
கொலை செய்ய தூண்டும்
கொலை செய்ய தூண்டும்
சாதி வெறி கும்பலை
சாதி வெறி கும்பலை
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
சாதி சங்கங்களை தடை செய்,
சாதி சங்கங்களை தடை செய்,
சாதி சங்கங்களை தடை செய்.
சாதி சங்கங்களை தடை செய்.
காதல் செய்வது குற்றமா?
காதல் செய்வது குற்றமா?
காதல் செய்வது குற்றமா?
காதல் செய்வது குற்றமா?
கொலை செய்வது நியாயமா?
கொலை செய்வது நியாயமா?
காதல் செய்வது குற்றமா?
கொலை செய்வது குற்றமா?
கொலை செய்வது குற்றமா?
கொலை செய்வது குற்றமா?
காதல் செய்வது நியாயமா?
காதல் செய்வது நியாயமா?
கொலை செய்வது நியாயமா?
கொலை செய்வது நியாயமா?
சாதி வெறி கும்பல் எல்லாம்,
சாதி வெறி கும்பல் எல்லாம்,
சாதி வெறி கும்பல் எல்லாம்
சாதி வெறி கும்பல் எல்லாம்
சட்டத்தை மீறுதுவார்.
சட்டத்தை மீறுதுவார்.
சாதி வெறி கும்பல் எல்லாம்
சாதி வெறி கும்பல் எல்லாம்
சட்டத்தை மீறுதுவார்.
சட்டத்தை மீறுதுவார்.
மனு தர்ம கோட்பாட்டில்,
மனு தர்ம கோட்பாட்டில்,
மனு தர்ம கோட்பாட்டில்
மனு தர்ம கோட்பாட்டில்
சாதி வெறி போதையிலே
சாதி வெறி போதையிலே
உயிர் பலி ஏனடா?
உறுதி பயன் ஏறடா.
அறிவிழந்த சமூகமே,
அறிவு இழந்த சமூகமே,
ஐயற்ற சமூகமே,
அயோக்கிய சமூகமே,
ஆணவ கொலையை
ஆணவ கொலையை
சதி திட்டம் தீட்டி
சதி திட்டம் தீட்டி
கொல்வது நியாயமா?
கொல்லுவது நியாயமா?
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணா அண்ணா அப்படியே அந்த ஓரமாங்க, இல்ல இந்த ஓரம்.
மணி நிற்கின்ற செல்வ கணேசன். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காதல், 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 காதல்,
காதல், காதல், காதல், காதல்,
காதல், காதல், காதல், காதல்,
காணல், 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 காணல்.
நாடக காதல் என்று
நாடக காதல் என்று
ஒப்பாரி சாதி வெறியர்கள்,
ஒப்பாரி சாதி வெறியர்கள்
ஆணவ கொலையை எளிதாக
ஆணவ கொள்கைகள் எதிராக
நடக்குது பார் தமிழ்நாட்டில்,
நடக்குது பார் தமிழ்நாட்டில்,
நடக்குது பார் தமிழ்நாட்டில்,
நடக்குது பார் தமிழ்நாட்டில்,
வெட்கம் கெட்ட தமிழ்நாட்டில்,
வெட்கம் கெட்ட தமிழ்நாட்டில்,
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
தமிழ்நாடா சாதி நாடா,
தமிழ்நாடா சாதி நாடா,
தமிழ்நாடா சாதி நாடா,
தமிழ்நாடா சாதி நாடா,
அவமானம் அவமானம்,
அவமானம் இது அவமானம்,
சாதியின் பெயரிலே
சாதியின் பெயரிலே
மனித குலத்தை வீழ்த்துதுவார்,
மனித குலத்தை வீழ்த்துது பார்,
மனித குலத்தை வீழ்த்துதுவார்.
மனித குலத்தை வீழ்த்துது பார்.
உச்ச நீதிமன்றம்,
உச்ச நீதிமன்றம்,
உச்ச நீதிமன்றம்
உச்ச நீதிமன்றம்
அறிவுறுத்தியும் அறிவுறுத்தியும்
அறிவுறுத்தியும் அறிவுறுத்தியும்
ஆவண கொலை சட்டத்தை
ஆணவ கொலை சட்டத்தை
நிறைவேற்றாத, நிறைவேற்றாத
நிறைவேற்றாத, நிறைவேற்றாத
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசு,
சமூக நீதி அரசு,
சமூக நீதி அரசு,
தலை குனிவு, தலை குனிவு,
தலை குனிவு, தலை குனிவு,
தமிழக அரசுக்கு தலை குனிவு.
தமிழக அரசுக்கு தலை குனிவு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஆணவ கொலைக்கு
ஆணவ கொலைக்கு
அரசுக்கு, அரசுக்கு
அரசுக்கு, அரசிற்கு
எதிராக, எதிராக
எதிராக, எதிராக
கோரிக்கை வைத்தும், கோரிக்கை வைத்தும்
கோரிக்கை வைத்தும், கோரிக்கை வைத்தும்
நடைமுறைப்படுத்தாதே.
நடைமுறைப்படுத்தாதது.
சட்டம் காக்க போலீசா,
சட்டம் காக்க போலீசா,
சட்டம் காக்க போலீசா,
சட்டம் காக்க போலீசா,
நவீன மிரட்ட போலீசா,
நவீன போலீசா,
சட்டம் காக்க போலீசா,
சட்டம் காக்க போலீசா,
நவீனை கொலை செய்ய போலீசா,
நவீன கொலை செய்யும் போலீசா.
ஆய்வாளர் காசி பாண்டியனை,
ஆய்வாளர் காசி
ஆய்வாளர் காசி பாண்டியனை
ஆய்வாளர் காசி பாண்டியனை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
காவல்துறையே கைது செய்,
காவல்துறையை கைது செய்.
தமிழக அரசே கைது செய்,
தமிழக அரசே கைது செய்.
உள்துறையே கைது செய்.
உள்துறையே கைது செய்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆணவ படுகொலையான
ஆணவ படுகொலையான
நவீனுக்கு வீர வணக்கம்.
நவீனுக்கு வீர வணக்கம்.
சுபாஷினியின் பெற்றோர்கள்
சுவாசினியின் பெற்றோர்கள்
குண்டர் சட்டத்தில் கைது செய்,
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
சுபாஷினியின் பெற்றோர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
நவீன இழந்து தவிக்கும்,
தமிழில் எழுத்து திவைக்கும்
நவீன இழந்து தவிக்கும் கவிதை இழந்து தவிக்கும்
கவினை இழந்து தவிக்கும்
பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
5 ஏக்கர் நிலமும்
5 ஏக்கர் நிலமும்
1 கோடி இழப்பீடும்
1 கோடி இழப்பீடும்
அரசு வேலை வாய்ப்பும்
அரசு வேலை வாய்ப்பும்
அந்த குடும்பத்துக்கு வழங்குகிறது.
அந்த குடும்பத்திற்கு வழங்கிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ஆணவ கொலைக்கு
ஆணவ கொலைக்கு
எதிராக சட்டம் என்று
எதிராக சட்டம் இயற்று.
சமூக நீதி அரசு,
சமூக நீதி அரசு,
சமூக நீதி அரசு,
சமூக நீதி அரசு,
தமிழக அரசு,
தமிழ்நாடு அரசு,
சாதியற்ற சமூகத்தை,
சாதியற்ற சமூகத்தை,
வஞ்சிக்கப்பட்ட சமூகத்தை
வஞ்சிக்கப்பட்ட சமூகத்தை
ஆணவ கொலையின் பேரில்
ஆணவ கொலையின் பெயரில்
சட்டம் காக்க தவறுவது ஏன்?
சட்டம் காக்க தவறுவது ஏன்?
சட்டம் காக்க தவறுவது ஏன்?
சட்டம் காக்க தவறுவது ஏன்?
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஆணவ படுகொலைக்கு
ஆணவ படுகொலைக்கு
தடுப்பு சட்டம் இயற்றி
தடுப்பு சட்டம் ஏற்று
இந்திய அரசுக்கு முன்மாதிரியாக
இந்திய அரசுக்கு முன்மாதிரியாக
சமூக நீதி அரசு
சமூக நீதி அரசு
திகழ்ந்திடு, திகழ்ந்திடு.
திகழ்ந்திடு, திகழ்ந்திடு.
சாதி வெறி சங்கங்களை,
சாதி வெறி சங்கங்களை,
சாதி வெறி சங்கங்களை
சாதி வெறி சங்கங்களை
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
தமிழக அரசு தடை செய்.
தமிழக அரசே தடை செய்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்
நடக்குது வா, நடக்குது வா,
நடக்குது வார், நடக்குது வார்,
நடக்குது வா, நடக்குது வா.
நடக்குது வார், நடக்குது வார்.
அச்சப்பட மாட்டோம்,
அச்சப்பட மாட்டோம்,
அச்சப்பட மாட்டோம்,
அச்சப்பட மாட்டோம்,
ஓடி ஒளிய மாட்டோம்.
ஓடி ஒடிய மாட்டோம்.
போராட்டமே வாழ்க்கையடா,
போராட்டமே வாழ்க்கையடா,
சிறுத்தைகளின் போராட்டமடா.
சிறுத்தைகளின் போராட்டமடா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆண்டு மடிந்த கவினுக்கு,
ஆண்டு மணிந்த கவினுக்கு,
ஆண்டு மடிந்த கவினுக்கு,
ஆண்டு மணிந்த கவினுக்கு,
படுகொலையாளர் கவினுக்கு,
படுகொலையான கவினுக்கு
விடுதலை சிறுத்தையின் சார்பிலே
விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே
செம்மாந்த வீர வணக்கம்,
செம்மார்ந்த வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
நேற்று சென்னை மாவட்டத்தில்
மேற்கு சட்ட தானத்திலே
வீர வணக்கம், வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். அது போட்டோ வாங்க சார், ஒரு போட்டோ
மதுரை தொகுதி துணைச் செயலாளர் மணிவண்ணன் அவர்கள், மதுரை தொகுதி துணைச் செயலாளர்.